அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்குரிய ஆன்மீக பெரியோர்களே, அன்னியூர் என்று அழைக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய அன்னூரிலே அருள்மிகு மன்னீஸ்வரர் உடனமர் அருந்தவச்செல்வி திருக்கோயிலில் வரலாற்று சிறப்புமிக்க வகையில் மிகப்பெரிய முயற்சி மேற்கொண்டு ஊர் பொதுமக்கள் சார்பிலும் அறங்காவலர் குழுவின் சார்பிலும் தங்கத்தேர் மிக சிறப்பான முறையில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் செய்யப்பட்டு அற்புதமான முறையிலே நாளை தைப்பூச திருநாளன்று மாலை ஆறு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு அற்புதமாக கோயிலினுடைய உள்பிரகாரத்திலே திருவீதியுலா வரு வர இருக்கின்றது. அனைத்து ஆண் ஆன்மீக பெரியோர்களும் அன்னூர் சுற்றுவாழ் பெருமக்களும் சிவநேய செல்வர்களும் திரளாக கலந்து கொண்டு அருள்மிகு மன்னீஸ்வரருடைய அருளுக்கு பாத்திரமாகி இந்த அற்புதமான வரலாற்று சிறப்பு நிகழ்விலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்னூர் பொதுமக்கள் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தங்களுடைய எந்த உங்களுடைய நேர்த்திக்கடன் எந்த விசேஷமாக இருந்தாலும் பொதுமக்கள் இங்கே உரிய நாளிலே தங்கத்தேர் இழுத்து பய பயன்பெறலாம், அருள்மிகு மன்னீஸ்வரருடைய அருளுக்கு பாத்திரமாகலாம் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த அற்புதமான நிகழ்வுக்கு அனைவரையும் திருக்கோயில் கமிட்டியின் சார்பில் வருக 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 என்று அன்போடு பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம். மன்னீஸ்வரருடைய அருள் வாழ்க, புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியான அருந்தவச்செல்வியுடன் மன்னீஸ்வரர் திருக்கோயில் கொங்கு நாட்டு சிவஸ்தலங்களே பழமையான சிவஸ்தலம். சேரர் மன்னர் காலத்திலே சுயம்புவாக பரிமளித்து கொங்கு சோழர்களால் ஆயிரம் வருடத்துக்கு முன்னு முன்பு கற்றளியாக க கட்டப்பட்டது. அன்னிவேடன் வழிபட்டதாக புராணம் கூறுகின்றது. இந்த தொன்மையான சிவஸ்தலத்திலே ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதராக திருமுருகப்பெருமான் அருள்வா அருள்பாலித்து வருகின்றார். அந்த திருமுருக பெருமானுக்கு தங்கத்தேர் செய்ய வேண்டும் என்று அன்பர்கள் திருவுள்ளம் கொண்டு இரண்டு கோடிக்கு மேலான பொருட்செலவிலே ஒரு அழகான தங்கத்தேர் உருவாக்கப்பட்டு தை மாதம் பூச நன்னாளிலே இந்த தங்க தேரோட்டம் நடைபெறுகின்றது. இந்த வைபவத்திலே அனைவரும் கலந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும். ஐம்பத்தாறு கல்வெட்டுகளுடைய இவ்வாலயம் மிகப்பெரிய சிவாலயம். இதை வந்து வேண்டுதல் ஸ்தலமாக அன்பர்கள் இருபத்தோரு தீபம் ஏற்றி இருபத்தோரு முறை இறைவனை வழிபட்டு வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஆன்மீக நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். நம்ம தொன்று தொட்டு நம்ம இந்த பாரம்பரியமெல்லாம் நீண்ட நாள் வழிபாட்டுக்குரியதாக ஆகி அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என்று அருள்மிகு அருந்தவச்சொல்லியோட மன்னீஸ்வரனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு அருந்தவச்செல்லி உடனமர் மன்னீஸ்வரர் ஆலயத்தில் தனி ஆலயமாக எழு எழுந்தருளி அருள்பாலித்திருக்கும் முருகப்பெருமானுக்கு தங்கத்தேரானது செய்யப்பட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசத்தன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் திருத்தேர் பவனி வர இருக்கிறது. அந்த திருத்தேர் நிகழ்வில் முதல் முதலாக தேர் பவனி நடைபெற இருப்பதால் பக்தக்கோடி பெருமக்களும் நம்முடைய ஊர் சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேரும் தேர் பவனியில் கலந்து கொண்டு முருகனருள் பெறுமாறு அறங்காவல் குழுவின் சார்பாகவும் திருக்கோவில் கமிட்டியார் சார்பாகவும் அருள்நெறி கழகத்தின் சார்பாகவும் உங்களை எல்லாம் வருக வருக என வேண்டி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.